இன்றைக்கி பார்க்க போகிறது present tense, past tense, future tense. ரொம்ப முக்கியமான வீடியோ. உங்களுக்காக ஸ்பெஷலாக நான் ரெடி பண்ணி இன்றைக்கி ஃபுல்லாக அதை பற்றி தான் நான் சொல்லிக் கொடுக்க போகிறேன். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் ரொம்ப கவனமாக பாருங்கள் என்னென்ன சொல்லி கொடுக்குறேன்றத. சேனலுக்கு முதல் முறையாக வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் கண்டிப்பாக பண்ணிக்கோங்க, உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் பேசிக் ஹிந்தியிலேருந்து சரளமாக ஹிந்திக்காரவங்கள மாதிரி எல்லா வேர்ட்ஸும், இப்போ ஒரு மூவியை பார்க்குறீங்கன்னா அதில் வர்ற அத்தனை வேர்ட்ஸும் உங்களுக்கு புரியணும் அப்படின்றதுக்காக தான் நான் இந்த சேனலே ஆரம்பிச்சிருக்கேன். எல்லாருடைய வீடியோவும் போய் பாருங்கள், என் வீடியோவும் பாருங்கள், நிறைய டிஃப்ரென்ஸ் உங்களுக்கே தெரியும். இப்போ நம்ம டாபிக்குள்ளே போகலாம். மே காலேஜ் ஜாத்தா ஹூம். இந்த காலேஜ் அப்படின்றதுக்கு பதிலாக ஆஃபீஸ் அப்படின்னு சொல்லலாம், ஸ்கூலுன்னு சொல்லலாம், மந்திர்னு சொல்லலாம். மே காலேஜ் ஜாத்தா ஹூம் அப்படின்னா நான் காலேஜ் போவேன். அதாவது நம்ம ரெகுலராக செய்கிறத ஜாத்தா ஹூம், ஆத்தா ஹூம், பேட்தா ஹூம், உட்தா ஹூம், போல்தா ஹூம், கர்த்தா ஹூம் இப்படி தான் சொல்லணும். தா தா ஹூம் அப்படின்றத நம்ம டெய்லி பண்ணுறப்ப அதை தான் அப்படி தான் யூஸ் பண்ணணும். சுப 6 பஜே உட்தா ஹூம், காலையில் 6 மணிக்கு எழுந்து விடுவேன். இதே வார்த்தையை நான் இன்னைக்கு 6 மணிக்கு எழுந்தேன் அப்படின்னு சொல்கிறதா இருந்தால் எப்படி சொல்லணும்னா, சுப 6 பஜே உட்டா ஹூம். உட்தா அப்படின்றதுக்கும் உட்டா அப்படின்றதுக்கும் என்ன டிஃப்ரெண்ட்? உட்தா ஹூம் அப்படிங்கிறது present tense, உட்டா ஹூம் அப்படின்றது ப்ரெசண்ட்டில் பர்ஃபெக்ட் டென்ஸ். ஓகேவா? நான் எழுந்தேன் அப்படின்றது. ரோஜ் சுப சாய் பீத்தா ஹூம். நீங்கள் சாய்க்கு பதிலாக வேறு என்ன வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். ரோஜ் சுப பானி பீத்தா ஹூம் அப்படின்னு கூட சொல்லலாம். இது வந்து நம்ம ரெகுலராக நான் செய்கிறேன் அப்படின்னு சொல்கிறது present tense. ஓகேங்களா? இதுவே நான் இன்னைக்கு தண்ணி குடித்தேன் அப்படின்னு சொன்னால் சுப பானி பியா, சுப சாய் பியா, டீ குடித்தேன். அதாவது குடித்தேன்றதுக்கும் குடிப்பேன் அப்படின்றதுக்கும் வித்தியாசம் இருக்கு இல்லையா? குடிப்பேன் அப்படின்றது எப்பயுமே செய்கிறது, குடித்தேன் அப்படிங்கிறது இப்போ நான் குடித்தேன், கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி குடித்தேன், அந்த மாதிரி. மே ரோஜ் दोपहर में 2 बजे खाना खाता हूँ. இது நம்ம ரெகுலராக செய்கிற வேலை. காத்தா ஹூம் ஃபஸ்ட்டு சொல்லி கொடுத்தேன் பாருங்க, அதே மாதிரி இதுலேயும் இருக்கா? காத்தா ஹூம் அப்படின்னா நான் சாப்பிடுவேன் அப்படின்னு அர்த்தம். ஆஜ் दोपहर 2 बजे खाना खाया, இன்று மதியம் 2 மணிக்கு சாப்பிட்டேன். சரிங்களா? இப்போ 2 பஜே கானா காவுங்கா, 2 மணிக்கு சாப்பிடுவேன். நம்ம தமிழில் வந்து சாப்பாடு சாப்பிடுவேன் அப்படின்னு நம்ம சொல்ல மாட்டோம். பட் ஹிந்தியில் வந்து கானான்ற வார்த்தை சேர்த்து தான் சொல்லுவாங்க. கானா காவுங்க அப்படின்னா சாப்பாடு சாப்பிடுவேன் அப்படின்னு அர்த்தம்.
தோ பஜே கானா கா லியா ஹூம், 2 மணிக்கு சாப்பாடு சாப்பிட்டு விட்டேன், சாப்பிட்டுட்டேன் அப்படிங்கிறது. அதாவது பர்ஃபெக்டாக சொல்கிறது, ப்ரெசண்ட்டில் பர்ஃபெக்ட் டென்ஸு இந்த வார்த்தை. கானா கானா ஹே அப்படின்னா சாப்பிடணும். இந்த கானான்றதுக்கு சாப்பாடு போட்டுக்கலாம். சாப்பாடு சாப்பிடணும், சாப்பிடணும், நான் சாப்பிடணும்ப்பா அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா, அதுக்கு கானா கானா ஹே அப்படின்னு சொல்லணும். கானா கானே ஜானா ஹே, சாப்பிட போகணும், சாப்பிட போகணும். கானா கா ரஹா ஹூம், இது ப்ரெசண்ட்டில் கண்டினியூஸ். நம்ம இப்போ சாப்பிட்டுட்டு இருக்கோம்ல, my Khana கா ரஹா ஹூம், my pani B ரஹா ஹூம், my Sai B ரஹா ஹூம் அப்படின்றதுக்கெல்லாம் ரஹா, ரஹான்றது ஜென்ஸு, ரஹின்றது லேடிஸ் சொல்லணும். இந்த ரஹா எங்கெல்லாம் வருதோ அங்கெல்லாம் கண்டினியூ வேர்ட்ஸ், ப்ரெசண்ட்டில் கண்டினியூ வேர்ட்ஸ், அது கண்டினியூ சென்டென்ஸு. சரிங்களா? சாப்பிட்டுட்டு இருக்கேன், சாப்பிட்டுட்டு இருக்கேன் அப்படின்னு அர்த்தம். மே பாத் மே கானா கா லூங்கா, மே பாத் மே கானா கா லூங்கானா நான் பிறகு சாப்பிட்டுக்கிருவேன், அப்புறம் சாப்பிட்டுக்கிருவேன், அந்த மாதிரி அப்புறமேல் சாப்பிட்டுக்கிறேன் அப்படின்னு நம்ம சொல்லுவோம்ல பேச்சு வழக்கில், நான் அப்புறமே சாப்பிட்றேன் அப்படின்னு சொல்கிறதுக்கு இந்த வார்த்தையை யூஸ் பண்ணலாம். கல் பஜார் கயா தா அப்படின்னா நேற்று மார்க்கெட் போயிருந்தேன், போனேன், பாஸ்ட் டென்ஸ். ஆஜ் பஜார் ஜாவுங்கா, இது ஃப்யூச்சர் டென்ஸ். நான் மார்க்கெட்டு போவேன், இன்றைக்கி மார்க்கெட்டு போவேன், இல்லை ஆஃபீஸ் போவேன், இல்லை படத்துக்கு போகிறேன், எங்கே போனாலும் ஜாவுங்கா அப்படின்னு யூஸ் பண்ணணும். இதில் வந்து லேடிஸ் பேசுகிற மாதிரி நான் எதுவுமே சொல்லிக் கொடுக்கல. ரஹான்றது ஜென்ஸு, ரஹின்றது லேடிஸு. காவுங்கி அப்படிங்கிறது லேடிஸ் சொல்லணும், காவுங்கா அப்படின்றது ஜென்ஸு சொல்லணும். இதில் வந்து பஜார் கயாத்தான்றதுக்கு பதிலாக கைதி அப்படின்றது லேடிஸ் சொல்கிறது. ஆஜ் பஜார் ஜாவுங்காவுக்கு பதிலாக ஜாவுங்கி அப்படின்னா லேடிஸ் சொல்கிறது. சரிங்களா? கல் பஜார் ஜானா ஹே, இது ரெண்டு பேர்த்துக்கும் காமன் தான். நாளைக்கு மார்க்கெட் போகணும், நாளைக்கு மார்க்கெட் போகணும், ஒரு பொருள் வாங்கணும் அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா, அப்போ வந்து கல் மார்க்கெட் ஜானா ஹே, கல் பஜார் ஜானா ஹே அப்படின்னு நம்ம சொல்லலாம். கல் பஜார் ஜானா படேகா, இதுவும் ரெண்டு பேர்த்துக்கும் காமன் தான். நாளைக்கு மார்க்கெட் போகணும், போயாகணும், அதாவது ஒரு கட்டாயம், நாளைக்கு போயாகணும்ப்பா, இந்த பொருள் இல்லை, இப்போ நான் காய்கறி இல்லைப்பா, நாளைக்கு போயாகணும், காய்கறி வாங்கிட்டு வரணும் அப்படின்ற இடத்துல நம்ம படேகா அப்படின்றத யூஸ் பண்ணுவோம். அதிகமாக படேகான்றது தான் யூஸ் பண்ணுவாங்க காமனாக பேச்சு வழக்கில். இப்போ வந்து போயே ஆகணும், அந்த போயே ஆகணும் அப்படின்ற ஒரு வார்த்தை இருக்குல்ல, அதுக்கு வந்து ஹீவை சேர்த்துக்கிட்டா முடிஞ்சு, ஹெச்ஐ he போட்டோம்னா முடிஞ்சு போச்சு. கல் பாசார் ஜானா ஹி படேகா, போயே ஆகணும் அப்படின்றதுக்கு அர்த்தம்.
உஸ்கோ அச்சி நௌக்ரி மிலி ஹே. இது வந்து மேல் ஃபீமேல் ரெண்டு பேர்த்துக்குமே ஒரே மாதிரி தான் சொல்லணும். அவனுக்கு நல்ல வேலை கிடைத்திருக்கிறது, அவளுக்கு நல்ல வேலை கிடைத்திருக்கிறது அப்படின்னு அர்த்தம். இது ப்ரெசண்ட்டில் சொல்கிறது. நல்ல வேலை, இந்த நௌக்கரி அப்படிங்கிறது ஜாபு. ஆனால் தமிழில் வந்து ஜாபுக்கு தனியாக மீனிங் கிடையாது, அது வேலை மட்டும்தான் இருக்குது. ஆனால் நௌக்கரி அப்படிங்கிறது ஜாபு, காம் அப்படின்னா வேலை அப்படின்னு ஹிந்தியில் அர்த்தம் இருக்குது. உன்கோ அச்சி நௌக்கரி மில் கை ஹே. இதுவும் ஆண் பெண் ரெண்டு பேர்த்துக்குமே காமன் வேர்ட். அவங்களுக்கு நல்ல வேலை கிடைத்து விட்டது, கன்ஃபார்மாக கிடைச்சிருச்சு அப்படிங்கிறது. உன்கோ நௌக்ரி மில்னே வாலி ஹே. இதுவும் காமன் வேர்டு தான். அவங்களுக்கு வேலை கிடைக்க போகிறது, கிடைக்க போகுது, அவங்க எக்ஸாம் எழுதியிருக்காங்க, வேலை கிடைக்க போகுது, பாஸ் ஆகிட்டாங்க, அந்த மாதிரிலாம் சொல்லுவோம்ல, அந்த இடத்துல இதை யூஸ் பண்ணலாம். உனே அச்சி நௌக்ரி மில் ஜாயேகி. இப்போ இந்த உனே அப்படிங்கிறது ஏன் போட்டிருக்கேன்னா, இதுதான் புக்கிஸ் பாஷா, கிதாபி பாஷா. இதுதான் நம்மளுக்கு புக்கில் படிக்கும்போது வரும். பட் பேச்சு வழக்கில் உன்கோ அப்படின்னு தான் யூஸ் பண்ணுவாங்க. நான் வந்து படிக்கிற மாதிரியான ஹிந்தி நான் கற்றுக் கொடுக்கறது கிடையாது. அது என்ன டிஃப்ரெண்ட் அப்படிங்கிறத நான் சொல்லிடுவேன். நான் பேச்சு வழக்கில் இருக்கிறத தான் அதிகமாக சொல்லி கொடுத்துட்ருக்கேன். நான் பேசுகிறத தான் உங்களுக்கு நான் சொல்லி கொடுத்துட்ருக்கேன். எங்கள் அக்கம் பக்கத்தில் உள்ளவங்கள பேசுகிறத நான் கேட்குறேன்ல, அதை தான் நான் உங்களுக்கு சொல்லி கொடுத்துட்ருக்கேன். ஸோ கன்ஃபார்மாக நான் பேசுகிறது 100% பியூர் ஹிந்தி தான். வருஷக்கணக்காக நான் யூடியூப்பில் வீடியோ பார்த்து பார்த்து டயர்ட் ஆகிட்டேன், என்னால் கற்றுக்கவே முடியலை, ரொம்ப சிரமமாக இருக்குது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். உங்களை 3 மாதத்தில் சூப்பராக ட்ரைன் பண்ணிடுவேன். 0லேருந்து 3 மாதத்தில் உங்களை பாதி பேச வச்சுருவேன். ஆனால் நீங்கள் ஆல்ரெடியே பேசி பழகிருக்கீங்க, ஆனால் ஃப்ளூயண்ட்டாக மட்டும்தான் வரமாட்டேங்குதுன்னா 3 மாதத்தில் உங்களை என்ன மாதிரி பேச வச்சுருவேன். பாரிஷ் ஹோனே வாலி ஹே அப்படின்னா மழை பெய்ய போகுது, மழை பெய்ய போகுது அப்படின்ற மாதிரி சொல்லுவோம்ல, இருட்டு கட்டிட்டு வருதுப்பா மழை பெய்ய போகுது அப்படின்னு சொல்கிற இடத்துல இதை நீங்கள் யூஸ் பண்ணலாம். ஷாயத் பாரிஷ் ஹோகி, இது வந்து ஒரு டவுட்டோட சொல்கிறது, அதாவது மழை பெய்யும் போல், ஒரு வேளை மழை பெய்யலாம், பெய்யும் போல் அப்படின்னு சொல்கிற இடத்துல நீங்கள் ஷாயத் அப்படிங்கிறத யூஸ் பண்ணலாம். பாரிஷ் ஹோ கை ஹே அப்படின்னா மழை பெய்து விட்டது, ஆல்ரெடி மழை பேஞ்சிருச்சு அப்படின்னு அர்த்தம். பாரிஷ் ஹோ ரை ஹே, ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி தான் இந்த ரஹி ஹே அப்படிங்கிறது ப்ரெசண்ட்டில் கண்டினியூ வேர்ட்ஸ், இப்போ நடந்து கொண்டு இருக்கிறது அப்படின்னு அர்த்தம். பாரிஷ் ஹோ ரை ஹே, மழை பெய்து கொண்டு இருக்கிறது, பெய்கிறது அப்படின்னு அர்த்தம்.
யூடியூப் வீடியோவில் ஒரு 10 to 20% தாங்க நான் சொல்லிக் கொடுக்க முடியும். 10 நிமிஷம் வீடியோவில் நான் என்ன சொல்லிக் கொடுத்துட முடியும்? ஆனால் கிளாஸில் வந்து உங்களுக்கு 100% நான் சொல்லிக் கொடுப்பேன். உங்களுக்கு எத்தனை டவுட்ஸ் இருக்கோ அத்தனையும் கிளியர் பண்ணுவேன். படம், மூவிஸ் எது வேணாலும் பார்த்தாலும் நீங்கள் நோட் பண்ணி வச்சுட்டு அதை நீங்கள் என்கிட்ட டைரெக்டாக கேட்கலாம். இதுக்கு என்ன அர்த்தம், எனக்கு புரியலையே அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ உங்களுக்கு வந்து பல வருஷமாக கஷ்டப்பட்டுட்ருக்கீங்க, இந்த வார்த்தை இன்னுமே எனக்கு தெரியலை அப்படிங்கிறத நீங்கள் கமெண்ட் மூலியமாகவும் கேட்கலாம். கிளாஸில் வந்தால் ஒரு குறிப்பிட்ட டைமில் நீங்கள் நல்லா பேசி பழகிடலாம். அப்புறம் இந்த சேனலில் பார்க்கணுன்னு அவசியமே இல்லாமல் போயிடும். அந்த மாதிரி நிறைய பேர் என்கிட்ட கற்றுக்கிட்டு இப்போ நல்லா பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ நீங்களும் பேசலாம். இப்போ கேள்வி, மை சாய் பி ரஹா ஹூம். இது என்ன? இவ்வளோ நேரம் நான் சொல்லி கொடுத்தேன்ல, இது என்னவா இருக்கும் அப்படிங்கிறத கரெக்டாக கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள், ஆன்சர் பண்ணுங்கள். ஆல்ரெடி ஆன்சர் பண்ணுறவங்களுக்கும் கமெண்ட் பண்ணுறவங்களுக்கும் நிறைய கேள்வி கேட்குறவங்களுக்கும் எல்லாத்துக்குமே ரொம்ப நன்றி. என் வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். ஹிந்தி கற்றுக்கணும்னு ஆர்வமாக இருக்கிறவங்களுக்கு என்ன டவுட்ஸ் இருந்தாலும், A to Z என்ன டவுட்ஸாக இருந்தாலும் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் எனக்கு கேட்கலாம். எனக்கு தெரியாத வார்த்தைகளே கிடையாது ஹிந்தியில். உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்காக தான் இந்த சேனல் நான் ஆரம்பிச்சிருக்கேன். ஸோ தாராளமாக நீங்கள் எந்த கேள்வி வேணாலும் என்கிட்ட கேட்கலாம். நான் எப்படி கிளாஸ் எடுக்கிறேன் அப்படிங்கிறத ஒரு சின்ன கிளிப்பு போட்டிருக்கேன், அதையும் பாருங்கள். இதே போல் இன்னொரு வீடியோ ஃபஸ்ட் கமெண்ட்டில் இருக்குது, டச் பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங். आपकी पोती को कितना महीना हो गया?
2 महीना हो गया ना।
2 महीना।
2 महीना अभी चल रहा है।
अच्छा,
हम्म।
அவள எப்படி கூப்பிடுவீங்க எப்படி மேடம் கேக்குறது? உஸ்கோ கைசே புலா அப்படி சொல்லுவாங்க.
बुलाते हैं,
कैसे, हाँ, कैसे बुलाएंगे?
बुलाते हैं।
मैं பள்ளம் பட்டு அப்படி கூப்பிடுவேன்.
<laughs> हिंदी में लाड करो, मेरी प्यारी बच्ची, मेरी लाडली पोती,
हाँ, एक दिन ऐसे भी बोली मैम, ऐसे भी लाडली।
लड़की। <laughs> ठीक है ठीक है,
मेरे पोती को मैं ऐसे हिंदी सीखूंगी,
सिखाऊंगी।
सिखाऊंगी। हाँ।